பூமியை தாக்கும் ராட்சத விண்கல், பூமி மொத்தமாக அழியும் அபாயம், எச்சரிக்கும் isro தலைவர் சோம்நாத். இந்திய விண்வெளியில் பல லட்சம் சிறுகோள்கள் சுற்றி வரும் நிலையில் இவை பூமியில் மோதினால் மிகப்பெரிய பேரழிவு ஏற்படும் என்று isro தலைவர் சோம்நாத் எச்சரித்துள்ளார். குறிப்பாக நூறு மீட்டர் விட்டமுள்ள சிறுகோள் நம்மை தாக்கினால் அது ஒரு நாட்டையே அழித்துவிடும் என்றும், இரண்டு கிலோமீட்டர் விட்டம் கொண்ட சிறுகோள் பூமியை தாக்கினால் அது பூமியை மொத்தமாக அழிக்கும் ஆபத்து இருப்பதாகவும் சோம்நாத் எச்சரித்துள்ளார். isro வெற்றிகரமாக பல விண்வெளி திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. இதனால் சர்வதேச விண்வெளி ஆய்வில் இந்தியாவுக்கு என தனி இடம் இருக்கிறது என்பதை யாராலும் மறுக்க முடியாது. இதற்கிடையே இப்போது isro அடுத்த கட்டமாக ஆஸ்ட்ராய்டு எனப்படும் சிறுகோள் குறித்த ஆய்வில் இறங்கியுள்ளன. பொதுவாக சிறுகோள் குறித்த ஆய்வுகளை அமெரிக்கா தான் அதிகம் மேற்கொள்ளும். சரியாக இன்னும் பதினாலு ஆண்டுகளில், அதாவது இரண்டாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு ஜூலை பன்னெண்டாம் தேதி சிறுகோள் ஒன்று பூமியை தாக்க எழுபத்தி இரண்டு சதவீதம் வாய்ப்பு வரை இருப்பதாக நாசா எச்சரித்துள்ளது. இது சர்வதேச அளவில் பரப்பளவை கிளப்பியிருந்த நிலையில் இதே சிறுகோள்கள் தொடர்பாக isro தலைவர் சோம்நாத் சில முக்கிய தகவல்களையும் தெரிவித்துள்ளார். isro நிறுவனம் இந்த சிறுகோள் குறித்த ஆய்வு நடத்துவதாகவும், பூமியை நெருங்கினாலும் அது அதை அழித்து பூமியை எப்படி பாதுகாக்க வேண்டும் என்பதை குறித்து ஆய்வு செய்து வருவதாக isro தலைவர் எஸ் சோம்நாத் தெரிவித்துள்ளார். அவர் மேலும் கூறுகையில், முன்னூத்தி முப்பத்தி ஐந்து கிலோமீட்டர் பெரிதான ஒன்பது லட்சத்தி தொண்ணூத்தி ஒன்பதாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு அஃபோபீஸ் என்ற சிறுகோள்களை இப்போதே கண்காணித்து வருகிறோம். இது பூமியை தாக்க வாய்ப்பு உள்ளதாகவே கருதப்படுகிறது. இந்த சிறுகோள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு பூமிக்கு மிக நெருக்கமாக சுமார் முப்பத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் அருகில் கடக்க உள்ளது. இந்த சிறுகோள்களை கண்காணிக்கும் திறன் இந்தியாவுக்கு உள்ளது. இந்த சிறுகோள்களில் இருந்து பூமியை காப்பாற்ற எப்படி உதவலாம் என்பது குறித்து ஜப்பான் விண்வெளி ஆய்வு மையம், ஐரோப்பிய விண்வெளி நிறுவனம் மற்றும் அமெரிக்காவின் நாசாவுடன் பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறது. ஒரு சிறுகோள் பூமியை தாக்கினால் கூட அது பேரழிவை ஏற்படுத்தும். நாம் நமது கிரகத்தை பாதுகாக்க வைத்திருக்க வேண்டிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். சுமார் நூறு மீட்டர் விட்டம் உள்ள சிறுகோள் நம்மை தாக்கினால் கூட அது பேரழிவை ஏற்படுத்தும். ஒட்டுமொத்தமாக தேசமே அழிந்துவிடும். இரண்டு கிலோமீட்டர் விட்டம் நம்மை தாக்கினால் முழு பூமியையும் அழியும் ஆபத்தை உண்டாக்கும். வரும் காலத்தில் நம்மால் நிச்சயம் ஒரு சிறுகோள் மீது ஜாக்கெட்டை தரையிறக்க முடியும். அந்த சிறுகோள் பூமியில் தாக்கினால் என்ன ஆபத்து ஏற்படும் என்பதை ஆய்வு செய்ய தற்காப்புக்கு தயாராகலாம். ஏற்கனவே இந்த திறனை கொண்டுள்ள பிற நாடுகள் மற்றும் அமைப்புகளுடன் இந்த விவகாரத்தில் இணைந்து செயல்பட விரும்புகிறோம். சந்திரனில் தரையிறங்கும் ஆற்றல், சூரியனில் லாக்ரேஞ்ச் புள்ளியில் செயற்கைக்கோளை நிலைநிறுத்தும் திறன் கொண்ட நாடாக இப்போது இந்தியா இருக்கும் நிலையில் அடுத்த கட்டமாக சிறுகோள்கள் தயாரிக்கும் நிலையில் குறித்த ஆய்வையும் மேற்கொள்ள ஆர்வமாக உள்ளது. விண்வெளியில் பல லட்சம் சிறுகோள்கள் உள்ளன. அதில் பெரும்பாலான சிறுகோள்கள் செவ்வாய் மற்றும் வியாழன் கிரகணங்களுக்கு நடுவே தான் இருக்கிறது. அளவு சிறியதாக இருந்தாலும் அவை வேகமாக பயணிப்பதால் பூமியில் மோதினால் மிக மோசமான பாதிப்பு ஏற்படக்கூடும். எனவே பூமியை பாதுகாக்க இது குறித்த ஆய்வு முக்கியமானதாக இருக்கிறார் என்கின்றன. இந்த நியூஸை பத்தின உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணிடுங்க. சேனலை மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்ல உங்களை மீட் பண்றேன்.